ப்ரோ என்ன ப்ரோ இது? ப்ரோ என்ன ப்ரோ கல் வருது? ப்ரோ வேணாம் ப்ரோ, ரிஸ்க் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ இங்கே பாருங்க ப்ரோ, ஏதோ ஆக்டிவிட்டி நடக்குது ப்ரோ.
ப்ரோ
அங்கே பாருங்க bro, psycho bro.
Bro யார் ப்ரோ அவரு?
Bro bro R bro bro
hi guys, நான் தான் உங்கள் SR TEAM. இப்போ எங்கே போகிறோம்னா அங்கே சுடுகாட்டுக்கு தான் வீடியோ எடுக்க போகிறோம். யாருமே இல்லை, நாங்கள் 2 பேர் தான் போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் ஆனில் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், இப்போ நாங்கள் அந்த சுடுகாட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே நம்ம ப்ரோ தான் நிற்கிறாரு. வாங்க சுடுகாட்டுகிட்ட போய் வீடியோவில் காட்டுறேன். காய்ஸ், ஏன் காய்ஸ் அந்த சுடுகாடு? இப்போ நாங்கள் சுடுகாட்டுக்கே வந்துட்டோம். வாங்க உள்ளே போய் என்ன இருக்குன்னு போய் பார்த்துடலாம். காய்ஸ், இதை பார்த்தீங்கன்னா இதில் தான் 4 பேர் உட்கார்றதுக்கு இதை வந்து கட்டி போட்டுருக்காங்க. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே யாருமே இல்லை இந்த இடத்துல. காய்ஸ், இதுதான் சுடுகாடு. இதுதான் மயான கொள்ளை எரிக்கிற இடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் எரிக்கிற இடம். இப்போ இங்கே ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக இங்கே யாரே புதைச்சோம்னு சொன்னாங்க, அந்த தடமே இல்லை. ஏய் காய்ஸ், அங்கே பாருங்க காய்ஸ், அங்கே இனிமேல் நிற்கிது காய்ஸ். காய்ஸ் அங்கே பாருங்க காய்ஸ், உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? காய்ஸ் அங்கே பாருங்க காய்ஸ், என் முன்னாடி தான் நிற்கிது. வாங்க அங்கே போய் என்ன இருக்குல்லன்ட்டு போய் பார்க்கலாம். ப்ரோ எங்கே ப்ரோ நான் போனேன் இப்போ?
bro பாருங்க, மொபைல் எடுக்க போனேன், ஏதாவது கேப்சர் பண்ணியா ப்ரோ? ஏதாவது நடந்துச்சா ஆக்டிவிட்டி?
ஆமாம் ப்ரோ, இது மேலே என்னமோ ஒரு உருவம் தெரிஞ்சுச்சு ப்ரோ. அங்கே என்ன இருக்குன்னு தெரில ப்ரோ. வா.
ஏதாவது ஆக்டிவிட்டி நடந்துச்சா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, ஒரு அதே ஒரு உருவம் தெரிஞ்சுச்சு ப்ரோ. என்னன்னு தெரில, சரியாக தெரில. வா ப்ரோ அங்கே போய் பார்க்கலாம்
மேலே ப்ரோ, மேலே எங்கே ப்ரோ?
ப்ரோ. அந்த இடத்துல தான் ப்ரோ லைட் அடிக்கிறார் ப்ரோ. அந்த இடத்துல தான் ப்ரோ என்னமே இருந்துச்சு, மறைஞ்சிருச்சு ப்ரோ அப்படியே. என்னன்னு தெரில ப்ரோ.
வாங்க ப்ரோ, வாங்க, அதில் எடுப்போம் வாங்க ப்ரோ.
ப்ரோ இந்த இடத்த பார்த்தியா ப்ரோ? இங்கே யாருமே இல்லை ப்ரோ. காய்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் தனியாக தான் இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. இதே எரிக்கிற இடமே. நானும் நம்ம ப்ரோ தான் வந்திருக்கோம். யாருமே இல்லை காய்ஸ், நாங்கள் 2 பேரும் தனியாக தான் எடுக்கிறோம்
வாங்க ப்ரோ. இந்த பில்டிங் ஆள் வர்றதில்லை ப்ரோ, வர்றதில்லை ப்ரோ. ஆள் இங்கே பாருங்க ப்ரோ.
ப்ரோ. இங்கே யாரே சரக்குல அடிக்கிறாங்க ப்ரோ. யாரும் ப்ரோ. ப்ரோ என்னது ப்ரோ இது? ப்ரோ
ப்ரோ ப்ரோ
ப்ரோ இது பிளட்டு மாதிரி இருக்கு ப்ரோ.
ப்ரோ இது என்ன ப்ரோ? இது ரீசெண்டாக வந்த மாதிரி இருக்கு ப்ரோ.
பிளட்டு தான் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, அது ப்ரோ பிளட்டு தான் ப்ரோ.
இப்போதான் ப்ரோ அந்த மாதிரி.
பிளட்டு ஸ்மெல் அப்படியே அடிக்குது ப்ரோ.
ப்ரோ இப்போ ஏதோ இருக்கு ப்ரோ. நீங்கள் வர பார்த்தேன்றீங்க, இது பிளட்டு வேற இருக்கு
ஆமாம் ப்ரோ, மேலே என்னமே இருந்துச்சு ப்ரோ. காய்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இங்கே சரக்கு அடிக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிளட்டு வேறு இருக்குது.
ப்ரோ. நீ வேற பேய் பார்த்தேன்றீங்க, பிளட்டு கிடக்கு, என்னன்னு தெரியலையே.
இங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரில.
ஆள்
இங்கே சமைச்சிருக்காங்க ப்ரோ.
இங்க பாருங்க ப்ரோ, சமைச்சிருக்காங்க. ஆள் இங்க வராங்க ப்ரோ. இப்பதான் சமைச்ச மாதிரி இருக்கு பாருங்க ரீசெண்டா.
அப்படின்னா இங்கே யாரையும் என்னமே பண்ணியிருக்காங்க ப்ரோ. காய்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே என்னமே இருக்குது. நம்ம ப்ரோ பார்த்தாரா?
இந்த இருங்க ப்ரோ, அந்த கேமரா ஆன் பண்ணிக்கிறேன்.
ப்ரோ நீ வீடியோ ஆன் பண்ணு ப்ரோ உன் மொபைலில். ஆ காய்ஸ், இதே உங்களை முன்னாடியே சொன்னேன், இதுதான் மயான கொள்ளை எரிக்கிற இடம்.
பிளட்டு விதமாக கிடந்துச்சு. இங்கிட்டு இங்கிட்டு வா ப்ரோ, இங்கிட்டு போய் பார்ப்போம்
காய்ஸ் இதுதான் காய்ஸ் எரிக்கிற இடம் போல இருக்குது.
ப்ரோ. இரு ப்ரோ, இதான் பார்த்து வா ப்ரோ.
காய்ஸ் புதைச்சிருக்காங்க காய்ஸ்.
ப்ரோ
ரீசெண்டாக அங்கே தான் புதைச்சிருக்காங்க.
ப்ரோ அங்கே பாருங்க ப்ரோ.
அப்படின்னா இங்கே என்னமே இருக்குது காய்ஸ். இந்த புதைச்சிருக்காங்க காய்ஸ், அப்படியே தெரியுது சமாதி. இதுதான் காய்ஸ் எரிக்கிற இடம், பார்த்துக்குங்க.
ப்ரோ இங்கே பாருங்க ப்ரோ, இப்போதான் ரீசெண்டாக வச்சிருக்காங்க
ரீசெண்டாக இங்கே புதைச்சிருக்காங்க காய்ஸ், பார்த்துங்க வீடியோவில்.
ப்ரோ. ப்ரோ
வா ப்ரோ, அந்த அங்கே போய் பார்க்கலாம் காய்ஸ். இதுதான் காய்ஸ் எரிக்கிற இடம் போல இருக்குது.
இதான்
இங்கே பாருங்க, எலும்பு துண்டுலாம் கிடக்கு ப்ரோ. கையில் எடுக்காத ப்ரோ,
ப்ரோ. இங்கே பாரு ப்ரோ, இந்த இந்த எலும்பு பாரு ப்ரோ.
எலும்பு துண்டுலாம் கிடக்கு ப்ரோ. இந்த கிடக்கு ப்ரோ, இங்கே பாருங்க
இந்தா இந்த இங்கே காட்டுங்க ப்ரோ. இங்கே பாருங்க ப்ரோ, இது இங்கே பாருங்க ப்ரோ எலும்பு.
ப்ரோ. நீ எடுக்காத ப்ரோ, எதுவுமே எடுக்காத ப்ரோ, கையில் தொடாத ப்ரோ.
ஆ ப்ரோ
வா ப்ரோ, அந்த இடத்த விட்டு போவோம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா இதே எரிக்கிற இடம். இப்போ ஒரு சமாதி.
ப்ரோ ப்ரோ இங்கே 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 முட்டி
இங்கே பார்த்தீங்கன்னா முட்டி எல்லாமே இருக்குங்க. இதான் காய்ஸ் மொதல் எரிக்கிற இடம் போல இருக்குது. இப்போ அந்த இடத்த யூஸ் பண்ணுறது இல்லை போல இருக்குது. இப்போ வாங்க அதை போய் சுற்றி பார்க்கலாம் ப்ரோ.
ப்ரோ.
இங்கே பாருங்க ப்ரோ, முடியெலாம் இருக்குது ப்ரோ.
இப்போதான் ப்ரோ ரீசெண்டாக ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி தான் இது பண்ணியிருக்காங்க ப்ரோ.
ரீசெண்டாக அங்கே பண்ணியிருக்காங்க, முடியெலாம் இருக்குது. வாங்க காய்ஸ் அந்த இடத்த போய் சுற்றி பார்க்கலாம். வா ப்ரோ, போய் பார்க்கலாம் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ இது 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 முன்னாடி அந்த காலத்துலலாம் இங்கே தான் ப்ரோ எரிப்பாங்க போல. இப்போதான் ரீசெண்டாக கீழே
இப்போ பார்த்தீங்கன்னா செடியெலாம் இருக்குது, செடி முள் எல்லாமே இருக்குது. அதனால அந்த இடத்த யூஸ் பண்ணுறதை விட்டாங்க. நான் முதல்ல உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டியிருப்பேன் எரிக்கிற இடத்த. இப்போ எரிக்கிறதெல்லாம் அங்கே தான் பயன்படுத்துகிறாங்க போல இருக்குது
ப்ரோ. வா ப்ரோ, அந்த இடத்த திரும்படியும் பார்ப்போம், ஏதாவது இருக்கான ஆக்டிவிட்டி நடக்கலையே ப்ரோ. இப்போ
ப்ரோ. மொதல் ஒரு தலை இருந்துச்சு ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா
ப்ரோ ப்ரோ இந்த இதை காட்டு ப்ரோ, இந்த இதை காட்டு ப்ரோ. இப்போ
இது பார்த்தீங்கன்னா 2022ல் கட்டியிருக்காங்க.
தச்சனேந்தல் என்ற கிராமத்தில் கட்டியிருக்காங்க ப்ரோ சுடுகாடு.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள பிளட்டு இருந்திருக்கும்.
இந்த இடத்த தான் நாங்கள் மொதல் காட்டியிருப்போம்.
இந்த இடத்த தான் மொதல் நாங்கள் காட்டியிருப்போம். இதில் தான் ஒரு உருவம் தெரிஞ்சுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உருவத்தையே காணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளட்டு காய்ஸ் பாருங்க.
ஒரு உருவம்.
ப்ரோ வா ப்ரோ, இந்த இடம் ஒரு மாதிரி இருக்கு ப்ரோ.
இந்த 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 இடத்த ஃபுல்லாக வீடியோ எடுத்து வச்சு.
இந்த இடத்த விட்டு போயிடுவோம் ப்ரோ.
Bro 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 bro
bro என்ன ப்ரோ அது? bro என்ன ப்ரோ கல் வருது ப்ரோ?
bro bro இங்கே பாருங்க ப்ரோ, ஏதோ ஆக்டிவிட்டி நடக்குது bro.
வேணாம் bro, risk bro. Bro
அங்கே பாருங்க bro, psycho bro.
bro யார் bro அவரு?
Bro bro R bro bro. இப்போ காய்ஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு சைக்கோ நாங்கள் பார்த்தோம். நாங்கள் வீடியோ லாஸ்ட் எண்டில் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஆக்டிவிட்டி நடந்துச்சு. அதனால சைக்கோ
யாரோ கல்லை கொண்டு எறிகிற மாதிரியா இருந்துச்சு. அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க காய்ஸ்.
பார்த்துருப்பீங்க, சைக்கோ ஓடினாங்க. நாங்கள் அப்படியே வந்துட்டோம், ரொம்ப ரிஸ்க்காக இருக்குன்னு ஆள் வர்ற மாதிரி இருந்துச்சு. அப்படியே அதனால வந்துட்டோம் ப்ரோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆலில் போட்டுருங்க.
இந்த வீடியோ பாய்.